US Embassy அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவுக்குள்ள நீங்க விசா வாங்கிட்டு போனாலும் உங்களை வந்து நாங்க கண்காணிக்கிறத நாங்க ஸ்டாப் பண்ணிடுவோம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. விசா கிடைச்சிருச்சுன்னா அமெரிக்காவுக்குள்ளே இருந்துடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க எந்த விசா யூஸ் பண்ணி அமெரிக்காவுக்குள்ள போனாலும் நீங்க உங்களோட விசா பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ரிட்டர்ன் வர வரைக்குமே நாங்க உங்களை தொடர்ந்து கண்காணிச்சுட்டே தான் வருவோம் அப்படிங்கறத இப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு விஷயம் தோணும், அமெரிக்காவுக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னா விசா எப்படியோ கிடைச்சிருச்சு, இனி பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு சில பேர் இருப்பாங்க. டைம் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓவர் ஸ்டே பண்ணிட்டு இருப்பாங்க. இல்ல விசா கிடைச்சிருச்சு, இனி நம்மளை யார் தடுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு அங்க சில சட்ட விதிகளுக்கு உட்படாத சில செயல்களில் ஈடுபட்டு இருக்கும்போது அவங்க தான் மாட்டுவாங்க. அவங்கள கண்டுபிடிச்சு திருப்பி அமெரிக்காவுக்குள்ளேயே வர முடியாத அளவுக்கு பண்ணிடுவோம் அப்படிங்கிறது தான் இந்த வார்னிங். ஸோ அமெரிக்காவுக்குள்ள போக நீங்க எந்த விசா யூஸ் பண்ணிட்டு உள்ள போனாலுமே சரி, நீங்க உள்ள போறதுல இருந்து ரிட்டர்ன் வர வரைக்குமே நாங்க உங்களை கண்காணிச்சுட்டு தான் இருப்போம். அது எந்த வகையிலும் சரி, உங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்ல நீங்க என்னென்ன பண்றீங்க அப்படிங்கிறதையும் நாங்க கண்காணிச்சுட்டு இருப்போம் அப்படிங்கிறத இப்போ தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, மறுபடியும் ஒரு வார்னிங், அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா உள்ள போயிருக்கீங்க அப்படின்னா உங்களை உடனே நாடு கடத்துவாங்க, இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். பட் திரும்ப திரும்ப அதே ஒரு விஷயத்த மறுபடியும் ட்விட்டர் பேஜ்ல சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்க சட்ட விதிகளுக்கு உட்படாம அமெரிக்காவுக்குள்ள இருந்துட்டு அமெரிக்காவுக்கு எதிராகவே செயல்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை நாங்க யோசிக்காம அரெஸ்ட் பண்ணிடுவோம், திருப்பி அமெரிக்காவுக்குள்ள வர முடியாத மாதிரி உங்களை பேன் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு சில நாட்களுக்கு முன்னாடி ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விசா அப்ளை பண்ணிருக்கவங்க எல்லாருமே அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தை பப்ளிக்ல வைங்க அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. குறிப்பா FMJ visa use பண்றவங்க எல்லாருமே வந்து அவங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் வந்து பிரைவேட்ல இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் பப்ளிக்கா மாத்துங்க. அப்பதான் வந்து அதிகாரிகள் வந்து அதை பார்த்து நீங்க அமெரிக்காவுக்குள்ள வரலாமா வேணாமா அப்படிங்கறத டிசைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதற்கு முன்னாடி ஒரு போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க அமெரிக்காவுக்குள்ள வந்துட்டு ட்ரக்ஸ் யூஸ் பண்றீங்க, இல்ல அமெரிக்கா சட்ட விதிகளுக்கு எதிராக ஏதோ ஒரு வேலையை பண்றீங்க அப்படின்னாலும் உங்களை உடனடியா அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு வார்னிங்குமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அமெரிக்காவுக்குள்ள வந்து போதைப் பொருளை பயன்படுத்துறது, திருட்டு வேலைகளில் ஈடுபடுவது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத வார்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அமெரிக்காவுக்குள்ள ஸ்டூடெண்ட், ஒர்க், விசிட்டர் விசா மூலமா நீங்க உள்ள வந்துட்டு என்னெல்லாம் பண்றீங்க அப்படிங்கிறத தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வருவாங்க. நீங்க அமெரிக்கா சட்டங்கள் மற்றும் குடிபெயர்ச்சி விதிகளை கடைபிடிக்கிறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அப்படி நீங்க விதிகளை மீறினீங்க அப்படின்னா உங்களோட விசா கேன்சல் பண்ணிட்டு உங்களை நாடு கடத்துவாங்க, உங்களோட விசாவை ரிவோக் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத இப்போ தொடர்ந்து US Embassy வந்து அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல சொல்லிக்கிட்டே தான் வராங்க. ஸோ அமெரிக்காவுக்குள்ள போயிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையா இருக்கு. அதே மாதிரி அமெரிக்காவுக்குள்ள போறப்போ தப்பித்தவறி ஏதோ ஒரு டாக்குமெண்ட் கூட போலி டாக்குமெண்டா நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்களும் அமெரிக்காவுக்குள்ள ரிட்டர்ன் வர முடியாது. இது உங்க மேல ஒரு குற்றச்சாட்டுகளா வைக்கப்படும், அது கண்காணிக்கப்படும். திரும்ப அமெரிக்காவுக்குள்ள போகணும் அப்படின்னு நினைச்சாலுமே அது முடியாது. சில ஏஜென்ட்டுகள் மூலியமா ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து அமெரிக்காவுக்குள்ள வந்திருக்கவங்களும் இதனால பாதிக்கப்படுவாங்க. நிறைய பேர் இப்ப அமெரிக்காவில இருந்து நாடு கடத்தப்பட்டுட்டு வராங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை எப்ப, இன்னும் எவ்வளவு பேர் அமெரிக்காவுக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அவங்க நோட் பண்ணிட்டு கண்காணிச்சுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்ந்து பண்ணிட்டே தான் வராங்க. அவங்களோட நோக்கம் சட்டவிரோதமா அமெரிக்காவுக்குள்ள வரக்கூடாது, தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எங்களோட நாடு கடத்தும் விதம் வந்து வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அனைத்து நாடுகளுக்குமே ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. என்ன அப்படின்னா, நீங்க எந்தெந்த நாடுகள்ல இருந்து அதிகமா அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா வராங்களோ அவங்கள திருப்பி அனுப்பும்போது அவங்கள நீங்க ஏற்றுக்கொள்ளணும். அப்படி இல்லை எந்தெந்த நாடுகள்ல இருந்து அதிகமா வர்றாங்க அப்படிங்கறத நாங்க கண்டுபிடிச்சாலும் அந்த குறிப்பிட்ட நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்க விசா கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் அமெரிக்க அரசாங்கம் சொல்லியிருந்தது. இந்த மாதிரி நாளுக்கு நாள் ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷனோட அந்த விதிமுறைகள், செக்கிங் ப்ராசஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வருது. ஸோ இதுக்கப்புறமும் அமெரிக்கால போயிட்டு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப என்ன அப்டேட்ஸ் இருக்கு, இப்ப எந்த மாதிரியான புதிய ஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சுட்டு தான் இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவுக்குள்ள இருக்கிறவங்களும் சரி, அங்க ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் வச்சுட்டு ஸ்டே பண்ணிட்டு இருந்தாலுமே உங்களுக்கு விசா இதுக்கப்புறம் கொடுக்கவே மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு இடத்துல அமெரிக்காவுல ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எதிராக போராட்டமுமே நடந்துட்டு வருது. இன்னொரு பக்கம் அமெரிக்கால ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து தீவிர கண்காணிப்புல ரெய்டுல ஈடுபட்டிருக்காங்க. யார் யாரெல்லாம் சட்டவிரோதமா அமெரிக்காவுக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறத கண்காணிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ விசா கிடைச்சிருச்சு, இனிமேல் அமெரிக்காவுக்குள்ள போயிட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது, உங்களை நாங்க தொடர்ந்து கண்காணிப்போம் அப்படிங்கிறத தொடர்ந்து இப்போ சொல்லிட்டே வராங்க. US Embassy இதை தான் தொடர்ந்து தன்னோட ட்விட்டர் பேஜ்ல சொல்லிக்கிட்டே வராங்க.